Today's Gospel: ask and you will receive, and your joy will be complete. Life spent in search of joy and happiness often end in disillusionment, but those who love and believe in Jesus are promised that the Father will give us whatever we ask in Jesus' name. We need to think, believe and pray, Be- because we are praying to a mighty God who is able to do what the world cannot. He can make our joy complete.
விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம். வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. கூவிடும் குரலுக்கு தாவிடும் குழந்தையை போல் திருமுக தரிசனம் தந்திடும் இறைவனவர்.
குரலுக்கு திருமுக தரிசனம்
ஆவியின் அருளாலே அன்பில் தழுவிட பாவிகளை மீட்க பலி என வருகிறார்.
பாவிகளை மீட்க பலி
வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
மகிழ்வோம் இறை
வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம்.
விண்ணக தந்தையின் பிள்ளைகள் அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் ஆவியின் உயிருள்ள ஆயனில்
வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
ஆறு
பவனி செல்கின்றார். கடவுள் எக்காளம் முழங்கிடவே உயருகின்றார்.
கடவுள் எக்கால் முழங்கிடவே உயர
கடவுளே அனைத்துலகின் வேந்தர். அருள்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். கடவுளின் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கிறார். அவர் தம் திரு அரியணையில் வீற்றிருக்கிறார். கடவுளே அனைத்திற்கும் மேலானவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. நான் தந்தையிடமிருந்து உலகிற்கு வந்தேன், இப்போது உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினாறு, திருவசனங்கள் இருபத்தி மூணிலிருந்து இருபத்தி எட்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்போது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும். நான் உங்களிடம் உருவகமாகவே பேசி வந்துள்ளேன். ஆனால் காலம் வருகிறது, அப்போது உருவகங்கள் வாயிலாக பேசாமல் தந்தையை பற்றி வெளிப்படையாய் எடுத்துரைப்பேன். அந்நாள்களில் நீங்கள் என் பெயரால் வேண்டுவீர்கள். அப்போது உங்களுக்காக தந்தையிடம் கேட்கிறேன் என நான் சொல்ல மாட்டேன். ஏனெனில் தந்தையே உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். நீங்கள் என் மீது அன்பு கொண்டு நான் கடவுளிடமிருந்து வந்தேன் என்று நம்புவதால் தான் தந்தையும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். நான் தந்தையிடமிருந்து உலகிற்கு வந்தேன், இப்போது உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன் என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whatsoever you shall ask the Father in my name, He will give you. நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நம்முடைய திருப்பலியின் ஜெபங்களிலே அந்த ஜெபம் தந்தையை பார்த்து விழித்து அழைத்து மன்றாடி எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம் என்பது இந்த நற்செய்தியின் சாரத்தை பொறுத்து அமைகிறது.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். பைபிளுடைய ஃபவுண்டேஷன் இதுதான். பைபிள் நமக்கு சொல்லித் தருவது. என் பெயரால் தந்தையிடம் நீங்கள் கேளுங்கள். இந்த பிரிவினைக்காரர் சபைகள் இப்படி அந்த ஜெபத்தை மாற்றிச் சொல்வார்கள். எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே அப்படின்னு. நம்முடைய ஜெபமானது எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். பைபிள் வசனம் சொல்வதை அமைந்து அதன் அடிப்படையில் அமைக்கப்பட்ட ஜெபங்கள். When we pray, we link ourselves with the inexhaustible power that spins the universe. We ask that a part of this power be apportioned to our needs. Alex Carrel. நாம் பிரார்த்திக்கும் போது அந்த விண்ணையும் மண்ணையும் உருவாக்கிய வல்லமையுள்ள சக்தியுடன் நம்மையே இணைத்துக் கொள்கிறோம். அந்த சக்தியிலும் நமக்கு ஒரு சிறிய பங்களித்து நமது தேவைகளுக்காக மன்றாடுகிறோம். அண்ட சராசரத்தை பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். அந்த கோள்கள் எல்லாம் அதற்கு வகுக்கப்பட்ட திசையிலே, வழியிலே, வேகத்திலே செல்வதை பார்க்கிறோம். எங்கேயாவது அங்கே ஆக்சிடென்ட் வந்ததா பார்க்கிறோமா? ஒரு நாளும் கிடையாது. இவைகள் எல்லாம் அதனதன் பாதையிலே சுழன்று கொண்டிருக்கின்றன. இவைகளை இயக்குவது யார்? வல்லமையான இறை சக்தி. ஆகவே இவைகளை படைத்த இறைவன் தான் நம்மையும் படைத்திருக்கிறார். நாமும் அந்த படைப்பின் நோக்கத்தை உணர்ந்து வாழ்தல், வளர்தல், செல்லுதல் வேண்டும். ஆகவே அருமையாக பாடினோம், விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம். நம்முடைய இலக்கு, குறிக்கோள் அந்த தந்தையை நோக்கி செல்லக்கூடியதாக அமைய வேண்டும். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. Know yourself, தன்னைத்தானே அறிதல், அதுதான் அறிதலிலே மிக சிறந்தது. எவன் ஒருவன் தன்னை அறிந்திருக்கிறானோ, ஸ்வாட் அனாலிசிஸ் என்று சொல்வார்கள். S for strength, W for weakness, O for opportunities, T for tendencies. இவைகளை அலசி பார்த்தாயானால் நீ யார் என்பது உனக்கு தெரியும். உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன, எவைகளெல்லாம் உனக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துகிறாய், இதை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையினுடைய சூட்சுமம். அதைத்தான் தமிழ் நல்லுலகம் கூறுகிறது. நன்மையும் தீதும் பிறர் தர வாரா, சூதும் பல வகையான தீமைகளும் வருவது நம்முடைய செயல்களினால்.
நல்லதை செய்தால் நல்லதை பெறுவோம். புண்ணியங்கள் இவைகளெல்லாம் நம்மை மட்டுமல்ல நம் சந்ததியினரையும் வாழ வைக்கும். நல்ல காற்று வேண்டுமா, நிழல் வேண்டுமா, மரங்கள் தேவை என்று அறிந்திருக்கிறோம், செயல்படுத்துகிறோமா? இல்லை. Work as if everything depends on you. Pray as if everything depends on God. இந்த சாருடைய அருமையான வார்த்தைகள். அனைத்தும் உன்னையே சார்ந்திருக்கிறது என்று பணி செய். எல்லாம் நான் செய்ய வேண்டும், எனக்கு தெரிந்திருக்க வேண்டும், செய்ய வேண்டும். இந்த ஆலயத்தை சார்ந்தது எனக்கு தெரிந்திருக்க வேண்டும், ஆலயத்து மக்களை நான் தெரிந்திருக்க வேண்டும், நாடுகளை நான் அறிவேன், அறிந்திருக்க வேண்டும். ஆகவே அனைத்தும் உன்னையே சார்ந்திருக்கிறது என்று பணி செய். இறைவனையே அனைத்தும் சார்ந்திருக்கிறது என்று மன்றாடு. இறைவன் என்னை வழி நடத்துகிறார். அப்ப நான் கிறிஸ்துவை கொடுக்கிறேன் என்றால் எப்படி கிறிஸ்துவை கொடுப்பது? பல வகைகளிலே. ஆகவே இப்படி கிறிஸ்துவை அல்லது திருச்சபையினுடைய இந்த வளமையை நான் எப்படி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் பார்க்க வேண்டாம். வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களுள் அழியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீ, ஆதலின் உறைவும் உறைவதும் இல்லையே, உண்மையும் மறைவியல் சிறப்பின் மாயமார் அணையே. எல்லாவற்றுக்கும் ஆதி காரணமாக இருக்கிறார். அதில்தான் அனைத்தும் அடங்கி இருக்கிறது. There is no unanswered prayer. Prayer is primarily directed to the spiritual realm. எந்த பிரார்த்தனையும் கேட்கப்படாமல் இருப்பதில்லை. பிரார்த்தனை முதன்மையாக ஆன்மீக அரசாட்சியை நோக்கி இருக்கிறது. செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Heavenly Father, your love knows no bounds and your mercies are new every day. Fill me with gratitude for your countless blessings and draw me near to your throne of grace and mercy. Give me confidence and boldness to pray that your will be done on earth as it is in heaven. விண்ணக தந்தையே, அனுதினமும் புதுமைகள் செய்வது எல்லையிலாவும் இறை அன்பு, எண்ணிலாவும் ஆசீர்வாதங்களுக்கு நன்றி உணர்வால் எமை நிரப்பி உம் கருணையின் அரியணையை நோக்கி என்னை ஈர்த்தருளும். உம் சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று தைரியமுடனும் திடமனதுடன் செபிக்கும் வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி துறையிலம் கடந்தவரே, உம் துணையொன்றை நாம் தேடி.
மறைபொருளானவரே, உம்மை மனங்களில் சிறை வைத்தோம். குறையுள்ள கோயிலிலே உம்மை கொண்டு யாம் குடி வைத்தோம். இறைவரு புகழ் பாட இங்கே இதயங்கள் பல கோடி. குறையெல்லாம் கடந்தவரே, உம் துணையொன்றே நாம் தேடி.